எல்லா புகழும் இறைவனுக்கு பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை காண ஓடோடி வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை காணவோடோடு வந்தேன் நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் எழுமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை காணவோடோடி வந்தேன் நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார் உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார் நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார் உன் வளை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார் உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார் உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார் உன் மலர் கூந்தல் பாய அவர் என்ன சொன்னார் உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார் நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை ஓடோடி வந்தேன் உன்வண்டொன்று மலரின்று முகத்தோடு மோத நான் மலை கொண்ட கையாள மெதுவாக மூட உன்வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் வளை கொண்டு கையாள மெதுவாக மூட என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன் உன் கண்ட என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உன்னை மாற நீ இல்லாமல் யாரோடூற வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை ஓடோடி வந்தேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க